கர்ப்பிணி பெண் 2 மணி நேரமாக ரயிலில் இருந்து இறங்க முடியாமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த போலீஸ்காரங்க அந்த பெண்ணை இறக்க களத்தில் இறங்கினாங்க. இந்த சம்பவம் பலரையும் நெகிழ்ச்சி அடைய வச்சிருக்கு. போலீஸ்காரங்கன்னு சொன்னாலே இந்த காலத்தில் பொதுமக்கள்லாம் பார்த்து பயப்படுவாங்க. போலீஸ்கிட்ட உதவி கேட்டாலே நமக்கு தான் பிரச்சனை என்ற அளவுக்கு பொதுமக்கள் கிட்ட ஒரு எண்ணம் உருவாகி இருக்கு. மனிதநேயம் படைத்த சில போலீஸ்காரங்களையும் நம்ம பார்க்குறோம். முதியவர்களை சாலை கடக்க கூட பல போலீஸ்காரங்க உதவி பண்ணி பார்த்துருப்போம். அந்த வகையில் chennai யை சேர்ந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு 2 போலீஸ்காரங்க உதவி பண்ணியிருக்காங்க. இதனால் பொதுமக்கள் கிட்ட இருந்து இவங்களுக்கு பாராட்டு குவிஞ்சிட்டு வருது. தாம்பரத்துல இருந்து கடற்கரைக்கு இன்று வந்த புறநகர் மின்சார ரயில் சிக்னலில் பிரச்சனை காரணமாக கோட்டை பூங்கா ரயில் நிலையத்தில் நின்றுடுச்சு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் சிக்னலில் நின்னதால் பயணிகள்லாம் ஒருத்தர் ஒருத்தராக இறங்குனாங்க. அந்த ரயிலில் அமுதா என்ற கர்ப்பிணி பெண்ணும் பயணித்தாங்க. தண்டவாளத்தோட படி உயரமாக இருந்ததால் அமுதாவால் ரயிலில் இருந்து இறங்க முடியலை. நீண்ட நேரமாக அமுதா ரயிலில் இருந்து இறங்காமல் தவிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த வழியாக தற்செயலாக வந்த போலீஸ் அதிகாரி தனசேகரன் மணிகண்டன் அமுதாவோட நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க படிகள் போல நின்றுக்கிட்டாங்க. இதனால் அமுதா அவங்க முதுகில் ஏறி ரயிலில் இருந்து இறங்குனாங்க. அதே மாதிரி ரயிலில் இறங்க முடியாமல் தவிச்ச பல முதியோர்களையும் இறக்க 2 போலீஸ்காரங்க உதவுனாங்க. தக்க சமயத்தில் உதவிய போலீஸ்காரங்களை பொதுமக்கள் பாராட்டிட்டு வராங்க. நீங்கள் இந்த 2 போலீஸ்காரங்களுக்கு உங்கள் பாராட்டை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.